ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஒன்று சம்பவ காண்டம். அதில் பதினாறு. தாயாரின் சந்தேகமும் கல்யாண மண்டபமும். தொடர்ச்சி. ஹிமவானுவான பர்வதராஜன் தன் உற்றார் உறவினர்கள், மனைவிமார்கள், குழந்தைகள் ஆகியவர்களோடு சேர்ந்து கொண்டு நாளைய தினம் சிவபெருமானுக்கு திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டுமே, அதை எந்த விதத்தில் அதி சிறப்பாக நடத்துவது என்பதை பற்றி யோசிக்கலானான். என் பட்டமகிஷி மேனையினால் சம்போ மகாதேவனுக்கு எந்தவித அசம்பாவிதங்களும் நேரிடாமல் நான் எவ்வாறு சமாளிக்கப் போகிறேன்? அவர் என்னிடம் எந்த குற்றங்குறைகளையும் காணாமல் நிறைவான மனதுடன் சந்தோஷமாக திரும்பிச் செல்வாரா? தாவர ஜங்கம ஸ்வரூபனாகிய அனைத்தும் அம்மகாதேவனுடைய திருவருளால் அதனதனுக்குத் தேவையான பொருட்களை பெற்று சுகவாசிகளாக எவ்வாறு கவலையில்லாமல் இருக்குமோ, நாளைய தினம் மாபெரும் திருமண விழாவை பார்க்க வருபவர்களுக்கு போதிய இடம் எவ்வாறு கிடைக்குமோ என்றெல்லாம் எண்ணி மனம் கலங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய மைந்தனான மைனாகன் என்பவன் தன் தந்தையை பார்த்து, தந்தையே, கல்யாண மண்டபத்தை நிர்மாணிப்பதை குறித்து நீங்கள் சிறிதும் கவலைப்பட வேண்டாம். தேவதச்சனான துவஷ்டா என்னும் விஸ்வகர்மாவை இங்கே வரவழைத்து பரமேஸ்வரனுக்கு தகுதியான பிரம்மாண்டமான கல்யாண மண்டபத்தை விரைவில் முடித்துத் தரச் சொல்ல வேண்டும் என்றான். அதை கேட்டு அக மிக மகிழ்ந்த பர்வதராஜன் தேவலோகத்து சிற்பிகளில் முதன்மையானவனான விஸ்வகர்மாவை தன் முன்னிலையில் அழைத்து வரும்படியாக ஆட்களை அனுப்பி வைத்தான். உடனே தேவதச்சனான துவஷ்டாவும் கிரிராஜன் முன்னிலையில் அழைத்து வரப்பட்டு வணக்கத்தோடு உத்தரவை எதிர்நோக்கி நின்றான். அவனை பர்வதராஜன் வரவேற்று ஆசனம் அர்க்கியம் ஆகியவற்றால் அவனை உபசரித்து மகிழ்ந்தான். பிறகு அவன், நீ தேவலோக சிற்பிகளுள் முதன்மையானவன். நாளைய தினம் என் புதல்வியான பார்வதி தேவிக்கும் உலக நாயகனுமான மங்களகரனுமாகிய பரமசிவனுக்கும் திருக்கல்யாணம் நடைபெறப் போகிறது. அதற்காக அதி அற்புதமான திருக்கல்யாண மண்டபத்தை நீதான் எனக்கு நிர்மாணித்துக் கொடுக்க வேண்டும். அந்தக் கல்யாண மண்டபம் மிகப் புதுமையாகவும் அதிக விஸ்தாரமுள்ளதாகவும் பலவிதமான சித்திரங்கள் தீட்டப்பெற்றும் பற்பல சித்திரப் பதுமைகளும் ஏராளமான கட்டிடங்கள் நிரம்பியதாகவும் இதைப் போன்ற ஒரு கல்யாண மண்டபம் வேறு எங்குமே இருந்ததில்லை என்று சொல்லும்படியாகவும் அமைய வேண்டும். அத்தகையதொரு திருமண மண்டபத்தை அதி விரைவில் நீ முயன்று முடிக்க வேண்டும் என்று கூறினான். அதற்கான சந்தனம், நறுமணம், ஆடை ஆகியவைகளையும் அவனுக்குப் பரிசுப் பொருட்களாகக் கொடுத்தான். தேவ சிற்பியான விஸ்வகர்மாவும் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பூரிப்போடு மிகுந்த பரபரப்போடும் தான் நினைத்தவுடனேயே நவரத்தின கற்களால் இழைத்து அமைக்கப்பட்ட ஒரு கல்யாண மண்டபத்தை வெகு விரைவிலேயே கட்டி முடித்து விட்டான். அந்த கல்யாண மண்டபமானது லட்சம் யோசனை நீளமுள்ள லட்சம் யோசனை அகலமும் கொண்டு பிரம்மாண்ட விஸ்தாரத்தோடும் மிக்க ஒளி பொருந்தி விளங்கியது. அதற்குள் அகலமான பற்பல கட்டிடங்கள் கம்பீரமாக எழும்பியிருந்தன. அக்கட்டிடங்களில் ஆயிரக்கணக்கான மாடிகளுடன் கூடிய பல உப்பரிகைகள் வானத்தை முட்டும்படியாக விளங்கின. அவற்றில் சில இடங்களில் நிர்மலமான தண்ணீரின் நீரோட்டம் பொருந்திய இரத்தினக் கற்களால் இழைப்பு வேலை செய்திருக்கும் திறமை நுட்பங்களால் பார்ப்பதற்குக் கடலலைகள் கரையில் மோதுவது போலவும், சில இடங்களில் தரை என்று பிரமிக்கும்படியான அநேக நீர்க்கால்கள் நிறைந்தும், சில இடங்களில் நிலைப்படி என்று கருதும் வண்ணம் பல சுவர்களில் இணைப்புகளால் கட்டப்பட்டும், சில இடங்களில் சுவர் எழும்பியிருப்பது போல் தோன்றச் செய்யும்படி அநேக வாசற்படி வரிசைகளும், சில இடங்களில் சுவர்களே இடைவெளி போலும், சில இடங்களில் இடைவெளிகளே சுவர்களைப் போலவும் தோன்றும்படியும், சில இடங்களில் தூண்கள் போல் தோற்றமளிக்கும் இடைவெளி வரிசைகளால் சிறப்பு பெற்றும், சில இடங்களில் இடைவெளிகள் போல் தோற்றமளிக்கும் பல தூண்களால் சுற்றிலும் அலங்கரிக்கப் பெற்றும், பலவிதமான இரத்தினக் கற்கள் பதிக்கப்பட்ட தூண் வரிசைகளைக் கொண்ட பல மண்டபங்களால் பிரகாசிக்கப் பெற்றும் முத்து மணிகளால் அமைக்கப்பட்ட அநேக சாளரங்களைக் கொண்டும் வாசற்படிகளில் சிறந்த பல பழத் தோரணங்கள் கட்டப்பெற்றும் வைரக் கற்களால் இழைக்கப்பட்ட படிகளைக் கொண்டும் நிர்மலமான ஸ்படிகத் திண்ணைகளோடும் அதில் கட்டிய மிக உயரமான பட்டுக் கொடியின் நுனியானது சூரியனுடைய வழியை அடைத்து கொண்டு நிற்பதைப் போலவும் சுற்றிலுமுள்ள மதில்களில் பலவிதமான மரங்கள் வானளாவ வளர்ந்தோங்கி நின்றும் இப்படிப்பட்ட பற்பல விதமான விசித்திரங்களாலும் அந்த கல்யாண மண்டபத்தில் நிறைந்திருந்தன. இத்தகைய மகத்தான மண்டபத்தை அளவில்லாத ஆனந்தத்தோடு மனதில் உருவாக்கி அதன்படியே கட்டி முடித்தும் தேவசிற்பி விஸ்வகர்மா மிகவும் ஆதரவோடு அம்மண்டபத்தை பர்வதராஜனுக்கு காண்பித்தான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.